ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. நாம ஒரு நாள் முன்னாடியே வந்து வீடியோ பதிவிடுறதுனால சில பேர் ஞாயிற்றுக்கிழமை இந்த வீடியோ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம் நண்பர்களே. ஞாயிற்றுக்கிழமை வீடியோ வந்து நான் ஐ பட்டன்ல கொடுக்குறேன், அந்த லிங்கை நீங்க செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நமது ராசிக்கு தனித்துவமாக என்னென்ன நன்மைகள் நடக்கும் என்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேர் அழுத்துறதே இல்லைங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன்கள் புதிய வீடியோக்கு உடனடியாக கிடைக்கும். ஸோ மறக்காம எல்லாருமே செக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today forward friends. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார், மூன்றாம் இடத்துல கேதுவும், ஐந்தாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்துல நீங்க கூடுதல் கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள் அமையுங்க நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தை இன்றைய தினம் நீங்கள் கட்டாயமாக பராமரிக்கணும் நண்பர்களே. உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எந்த உணவுகள் வந்து ஒத்துக்காது அப்படின்ட்டு, அந்த உணவுகளை இன்னைக்கு எடுத்துக்காம இருக்கிறது நல்லது. முடிந்த அளவுக்கு வீட்டிலேயே சமைத்து சாப்பிடுங்கள். வெளியில போய் சாப்பிட்றதை நீங்கள் தவிர்த்து விடுங்க நண்பர்களே. ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க. குறிப்பாக ரத்த அழுத்த நோயாளிகள், இந்த பிளட் ப்ரெஷர் இருக்கிறவங்க இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்னதான் வந்து நிதி நிலைமை இம்ப்ரூவ் ஆனாலும் இந்த தினம் உங்களுக்கு நீங்கள் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படாத வண்ணம் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தை பராமரிப்பதற்கான உணவு வகைகளை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு இந்த தினம் கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் உண்டு. மற்றபடி இன்னைக்கு நீங்க உங்களது குழந்தைகள் மூலமாக நீங்கள் மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை இன்றைய தினம் உணர முடியும். அதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிறது. சில பேருக்கு வந்து அலுவலக பணிகளில் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் காணப்படுகிறது. நீங்கள் சிறப்பாக உங்களது காரியங்களை செய்து முடிப்பீங்க அலுவலக பணிகள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல பாராட்டுகள், நல்பெயர் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அமைதி நண்பர்களே. ஏன்னா இன்னைக்கு அந்த அளவுக்கு சிறப்பாக உங்களது காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் வலுவாக காணப்படுகிறது.
வியாபாரிகளுக்குமே மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் காண முடியும். ஆரோக்கியத்தை மட்டும் கவனமா பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக அமைகிறது நண்பர்களே. அலுவலக பணிகளில் புதுவிதமான சூழலை நீங்கள் இன்றைய தினம் உருவாக்க கொள்ள முடியும். அது நீங்க உருவாக்கல அப்படின்னாலும் தானாகவே மாறும் நண்பர்களே. எனவே உங்களுக்கு அலுவலக சூழல் இன்றைய தினம் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் சிறப்பாக அமையும் நண்பர்களே. உறவினர்கள் வழியிலே உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. குழந்தைகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டு. வித்தியாசமான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கும் நண்பர்களே. மாத்தி நிறைய விஷயங்களை யோசிப்பீங்க, வித்தியாசமா யோசிப்பீங்க. இன்னைக்கு வித்தியாசமான முயற்சிகளும் நீங்க நிறைய செய்வீங்க. அதன் மூலமா உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்கு. இந்த தினம் கூட இருக்கக்கூடிய நபர்கள் பற்றிய நல்ல ஒரு சுயரூபம் இன்னைக்கு உங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்க நண்பர்கள் வந்து இப்படிப்பட்டவங்களா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு சில பேருடைய சுயரூபம், நெருக்கமானவர்களுடைய சுயரூபம் இன்னைக்கு தெரியும். அது குடும்ப உறுப்பினர்களாகவும் இருக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினம் வித்தியாசமா யோசிங்க, கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதன் மூலமாக லாபகரமான நல்ல சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. மாணவர்களுக்கு கல்வியில அதிகமான முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே கல்வி சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளையும் மாணவர்கள் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ளலாம். பொழுதுபோக்குகளில் அதிகமான ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி பெருகும் நண்பர்களே. அன்பு பாசம் எல்லாமே உங்களுக்கு தேவையான தருணத்தில் கட்டாயமாக கிடைக்கும். எனவே அன்பு பாசம் நிறைந்த நாளாக குடும்ப வாழ்க்கை, உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு வாழ்க்கை அமையும். மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. இந்த தினம் புதுமையான நல்ல சூழலில் நீங்க இருக்கிறதுனால கண்டிப்பாக அலுவலக பணிகள் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை தரும். ஆனாலும் வேலையாட்களிடம் நீங்கள் வந்து வேலை வாங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். வியாபாரிகளுக்கு அது கொஞ்சம் கஷ்டமான விஷயங்க. உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுடைய அந்த திருப்தியை ஏற்படுத்தாமல் நீங்க வந்து வேலையை செய்ய வேலை வாங்க முடியாது. அந்த மாதிரி கட்டாயப்படுத்தி சில வேலை வாங்கக்கூடிய சூழல் ஏற்படலாம். அதுக்கு கொஞ்சம் போராட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ட்ரை பண்ணால் அந்த சக்ஸஸ் ஆகாமல் போனாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்க வழக்கமாக நீங்க எப்பயும் போல ட்ரை பண்ணிட்டே இருங்க. பணம் செலவு அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த தினம் அது உங்க திட்டங்களை வந்து செயல்படுத்துறதுக்கு சில தடங்களை ஏற்படுத்தி விடும். மகிழ்ச்சிக்காக இன்றைய தினம் நீங்கள் புதிய புதிய உறவுகளை உருவாக்கலாங்க. நண்பர்கள் புதிதாக உருவாக்குவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. சம்பாதிக்கக்கூடிய சக்தி இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அதை உயர்த்தக்கூடிய அறிவு, உடல் ஆரோக்கியம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு இருக்க நண்பர்களே. உடலுக்கு நீங்க வந்து சரியான உணவு எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படின்னா சிறப்பான ஒரு நாள் அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்க சிறப்பாக சம்பாதிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து ஸ்டார் மாதிரி நீங்க நடந்துக்கிறது அவசியம். நீங்க தான் பெரிய ஒரு நட்சத்திரம், பெரிய நம்பிக்கை நட்சத்திரம். நீங்க வந்து மனசுல நினைச்சிட்டு நீங்க கண்டிப்பாக வேலை செய்யுங்க. இன்னைக்கு சூப்பரான ஒரு நாள். என்ன இன்னைக்கு உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க காரியங்களை செய்யக்கூடிய ஆற்றல் நிறைந்து காணப்படுவீங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேற லெவலில் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தந்தாலும் இந்த தினம் நீங்கள் வந்து உங்கள் மனக்குறந்த காதலருக்கு போதுமான நேரம் ஒதுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எனவே நேரம் ஒதுக்கி நீங்கள் செயல்பட்டால் காதல் வாழ்க்கை கண்டிப்பாக அதிகரிக்கும், உங்கள் சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது திருமணமானவர்களுக்கும் வாழ்க்கை துணையாளர் மூலமாக நல்ல சந்தோஷம் உண்டு. உங்களை வந்து வாழ்க்கை துணையராக அடைந்ததற்கு உங்களது வாழ்க்கை துணையானவர் வந்து ரொம்ப பெருமை கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீங்க. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொண்டு நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மகிழ்ச்சியான இல்லற வாழ்க்கையை கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்க அற்புதமான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம்.
அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக ரோஸ் கலர் இன்னைக்கு உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுதுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது சிம்மராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான தருணங்கள் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. ஏன்னா அந்த தருணங்கள் வந்து உங்கள் குழந்தைகள் மூலமாக ஏற்படும். குழந்தைகளோடு அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. உறவினர்கள், சொந்தக்காரங்க மூலமாகவும் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இன்னைக்கு கிடைக்கும். ஆதாயம் நிறைந்த நாள்ங்க. குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நீங்க ட்ரை பண்ணலாம். வித்தியாசமா யோசிச்சு நீங்க நிறைய விஷயங்கள் முயற்சி செய்யறதுக்கான வாய்ப்புகள் இந்த தினம் நிறைய இருக்கு. அலுவலக பணிகள் உங்களுக்கு சாதகமாக நல்ல சூழ்நிலையில மாறும். எனவே முயற்சிகள் நிறைய செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகள் உண்டு. வித்தியாசமான முயற்சிகள் இன்னைக்கு நீங்க தயங்காமல் செய்வீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு லாபகரமான ஒரு நாளுங்க. உங்க பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நீங்க விற்கலாம். அதன் மூலமாக எதிர்பார்த்த எதிர்பாராத அளவுக்கு பெரிய லாபங்கள் கிடைக்கும். அட்லீஸ்ட் நீங்க எதிர்பார்த்த தொகையாக கைக்கு கிடைக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுகிறது. இந்த தினம் பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களை நீங்க ஆர்வமா செயல்படுவீங்க. அதுவும் உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தரும். அன்பு பாசம் எல்லாமே பெருகக்கூடிய ஒரு மகத்தான ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான லாபகரமான ஒரு நாளும் கூட. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.